காசுக்காக ஜனங்களை தவறாய் நடத்துகிறவர்கள். பாலாக்கு அவன் எப்படி நடத்திட்டானாமா, இஸ்ரவேல் ஜனங்களை போட்டு கொடுத்து காசுக்காக, அநீதத்தின் கூலிக்காக இஸ்ரவேல் ஜனங்களை மோசம் போக்குற உபதேசத்தை பாலாக்கு கொடுத்துட்டானா. அதே மாதிரி இன்னைக்கும் சபைக்குள்ள ஜனங்களை மோசம் போக்குற உபதேசம். எப்படி மோசம் போக்குற உபதேசம்? அவங்க காசுக்காக, அதை பெற்றுக்கொள்வதற்காக உங்களுக்கு அவங்க சொல்றாங்க. நான் கத்துக்கிட்டதை சொல்றேன், அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன ஆசீர்வாதம் தேவையோ, நம்மளால சமாளிக்க முடியுமோ அந்த ஆசீர்வாதத்தை பரலோகம் கொடுக்கும். உங்களால சமாளிக்க முடிஞ்ச ஆசீர்வாதத்தை பரலோகம் அந்த நேரத்துல கொடுக்கும். உங்களுக்கு ஆசை காட்டுறவங்க இருக்கிறாங்க, அப்படி கை வச்சு ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கொடுப்பார். நீங்க நினைக்கிறதெல்லாம் கர்த்தர் கொடுப்பார், கேளுங்க கொடுப்பார். ஆசையை தூண்டுறது தங்களுடைய சுய இச்சைக்காக, கூலிக்காக. நீங்களும் எப்படி இருக்கீங்க தெரியுமா? இந்த கேட்கிற விஷயத்தை கேட்டு, ஓ பரவாயில்லையே, ஆண்டவர் அதை கொடுப்பார் இதை கொடுப்பாரு. திரும்பியும் சொல்றேன், ஆண்டவருக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும்.